Thaiveedu, January 2023. பாவித்த வாகனங்களை வாங்குவதில் சிக்கல்கள். எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் கிஷானி பிரபாகரன். ஒரு வாகனம் புதிதாக வாங்கும் வேளையில் அதன் பெறுமதி பெருமளவு குறையும். இதனால் பலரும் சொற்ப தூரம் ஓடிய வாகனத்தை வாங்கி பெருமளவு பணத்தை மிச்சம் பிடிக்கக்கூடியதாய் உள்ளது. உதாரணத்திற்கு 50,000 பெறுமதியான ஒரு வாகனத்தை ஒரு சில ஆயிரம் மைல்கள் மட்டுமே ஓடிய வாகனமாய் வாங்கினால் 10-15 ஆயிரத்திற்குள் வாங்க முடியும். மேலும் அந்த வாகனம் 80 முதல் 100 ஆயிரம் தூரம் வரை ஓடக்கூடும். ஆனால் வாங்குபவர்கள் அந்த வாகனம் பெரும் விபத்துக்குள்ளாகி இல்லாது இருப்பது மிக மிக அவசியம் என்பதனை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அதனை அறிவது எப்படி என்பதை கவனிப்போம். வாகனத்தின் கடந்த கால விபத்துக்கள் அல்லது அவ்வாகனம் பெருநஷ்ட ஈட்டை பெற்றிருக்கிறதா என்பதனை உரிமை பத்திரத்தில் குறிப்பிட்டிருப்பார்கள் வீதி வாகன போக்குவரத்து அமைப்பு. இது குறிப்பிடுவது மாகாணத்திற்கு மாகாணம் வேறுபட்டிருக்கும். ஒன்டாரியோ மாகாணத்தில் கீழ்கண்ட குறிப்புகள் உறுதி பத்திரத்தில் குறித்திருக்கும். ரிஃப்யூசியல்ட் மீளமைப்பு. இது வாகனம் பாவிக்க முடியாது என வைக்கப்பட்டு அதனை மீண்டும் எடுத்து திருத்தி விற்பனைக்கு வந்துள்ளது. சால்வேஜ் மீள் பாவிப்பது. இத்தகைய வாகனங்கள் பாதுகாப்பு பரிசீலனை செய்து அதற்கான ஆதாரத்தை கொடுத்தால்தான் அந்த வாகனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் ரிப்பேரபிள் திருத்த முடியாதது. காப்புறுதி அமைப்பினால் திருத்த முடியாதது என குறிப்பிடப்பட்டிருந்தால் அதில் சில உதிரி பாகங்களை எடுத்து பாவிக்கலாம். இத்தகைய தீர்ப்பு வெள்ளத்தில் ஆழ்ந்த வாகனத்தையும் ஒதுக்கி விடுவார்கள். The theft is gone. களவு போய் நகர காவலருக்கு அறிவித்திருந்தால் அது மீள் பெறப்பட்டிருந்தால் தொடர்ந்து பாவிக்கப்படும். ஆனால் அதன் உறுதிப்பத்திரத்தில் களவு போய்விட்டது என குறிப்பிடப்பட்டிருக்கும் வரை அந்த வாகனம் வெளியே செலுத்த முடியாது. பொதுவாக மீள் திருத்தப்பட்டுள்ள வாகனம் மட்டும் பாவிக்கலாம். வாங்குபவர்கள் கவனமாயிருங்கள். பொதுவாக இவை மலிவாக கிடைப்பதனால் அதை விரும்பிடினும் பல தடைகள் இருக்கவே செய்யும். விபத்துக்குள்ளான வாகனங்கள் பல நெளிவு சுழிவு உடையதாய் இருப்பது இயல்பு. எனவே விபத்துக்குள்ளான ஒரு வாகனத்தை வாங்கும் வேளை மிகவும் கவனமாய் இருப்பதுடன் தரமான மெக்கானிக் மூலம் கவனிப்பதவசியம். கவனயீனமாய் இருப்பின் உங்கள் உயிருக்கு மட்டுமல்ல, உங்கள் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் உயிருக்கும் ஆபத்து. வாகனங்களின் முன்னைய குறைபாடுகளை கவனிக்கும் அமெரிக்க அமைப்பு 212,000 வாகனங்களுக்கு மேல் வெள்ளத்தில் ஆழ்ந்த வாகனம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படியான வாகனங்களை கண்டால் அவற்றை வாங்குவதை தவிர்த்து கொள்வது சிறப்பாகும். நன்றி.